Subscribe to my channel. Press this bell icon.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்க்குங்க. இப்போ பொங்கலுக்கு வெறும் 150 ரூபாய்க்கு ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
அக்கா வெறும் 150?
வெறும் 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி சனா சில்க், 160 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் போட்டுட்டு இருக்காங்க. வெறும் 175 ரூபாய்க்கு பியூர் சிஃபான் சாரி. அது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக நாங்க பிரைஸ் சேலஞ்ச் பண்றோங்க. ஈரோடு இல்ல, சூரத் இல்ல, மதுரை இல்ல, எங்க போனாலும் இந்த பிரைஸுக்கு இந்த மாதிரி வெரைட்டி யாராலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது.
எவ்வளோங்க? ஒரு 350 ரூபா வருங்களா? 350.
நீங்க மத்த கடைகள்ல பாத்துருக்கலாங்கண்ணா. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 190 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 190 ரூபாய், வெறும் 210 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ வெறும் 210தானா?
வெறும் 255 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. செப்பரேட் பிளவுஸ் பிரிண்டட் சாரியோட பொங்கலுக்காக பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு சிஃபான் சாரிங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஈரோடு மார்க்கெட் மட்டும் இல்ல, நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த பிரைஸுக்கு வாங்க முடியாது. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்ப பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அத்துலியன் சில்க்ல இப்ப பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
அடேங்கப்பா, 295 தானா?
வெறும் 295 ரூபாய்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நியூ லான்ச் பொங்கலுக்காக ஸ்ரீ அத்துலியன் சில்க்ல இறக்கப்பட்ட சாரி.
அப்பா அள்ளிக்கு வாங்க.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப கிடையவே கிடையாதுங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய்க்கு நியூ லான்ச் சாரி.
ரேட்டு
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 360 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
அக்கா
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 260 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 260 ரூபாய்க்கு வாயில் பிரிண்ட்டுங்கண்ணா.
அப்பா அள்ளிக்கலாம் போங்க. எவ்வளோங்கக்கா?
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 400 தானா?
வெறும் 400. இதெல்லாம் என்ன பிரைஸ் வரும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அக்கா இதில் ஒரு 700 800 வருமுங்களா?
கிடையவே கிடையாதுங்கண்ணா.
எவ்வளோங்கக்கா?
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 225 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
அத்துலியன் சில்க்ல 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அது காதி காட்டனுக்கா?
காதி காட்டன் வெறும் 320 ரூபாய்க்கு காதி காட்டன் சாரி கொடுக்க போறாங்க.
பரவாயில்லையே. அப்பா ஓப்பன் சேலஞ்சுக்கா.
ஓப்பன் சேலஞ்ச் பண்றாங்க.
சூப்பர்.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஜஸ்ட் 320.
நம்ம கிட்ட 350 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா நீங்க வெளியே தாராளமா ஒரு சாரிக்கு நீங்க 300 ரூபாய் வச்சு சேல் பண்ணலாங்கண்ணா.
அப்பா 2020.
வணக்கம்ங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்க்குங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்குண்டு. மணிக்குண்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்து கட்டு காமராஜர் வீதியில மொதல் ரைட் கட்டுல ரெண்டாவது பில்டிங்ல இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா. நம்மகிட்ட மெயினாக ஹோல்சேல் தானாக்கா சேரீ கலெக்ஷன்லாம்?
நம்மளது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது. நம்ம கிட்ட அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா. இப்போ ஒரு டிசைனுக்கு 6 கலர் 8 கலர் வருதுன்னா ஒரு பண்டல் மட்டுமே எடுத்தாலே போதுங்கண்ணா. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஓ, சிங்கிள் பண்டில் கொரியர் இருக்கா?
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நம்மகிட்ட என்ன வகையான சேரீ கலெக்ஷன் கிடைக்குது?
நம்ம கிட்ட சாரீஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 135ல இருந்து 600 ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. சாரியோட ரகம் பாத்தீங்கன்னா பூனத்துல இருந்து crepe, Malgudi, Turkey and online trending saree, chiffon சாரின்னு சொல்லிட்டு அது மட்டும் கிடையாதுங்க. இப்ப நியூ லான்ச்ல இந்த மாதிரி காதி காட்டன் சாரி வெரைட்டி கூட நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓ, இதுவுமே கொண்டு வந்துட்டீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க்கா.
நம்மளது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல மட்டும்தானே கொடுப்போம், ரீட்டைல் கிடையாது. அதே மாதிரி நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா. ஒரு டிசைனுக்கு 5 கலர் 6 கலர் வரும்னா செட் வைஸா நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுவாங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் நாங்க வீடியோல பாக்குற கலெக்ஷனை விட நேர்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா.
கிட்டத்தட்ட 3 மாடி இருக்கேங்க்கா.
கண்டிப்பாங்கண்ணா. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம காட்டக்கூடிய கலெக்ஷனும் ரேட்டும் சரி கலெக்ஷனும் சரி எல்லாமே நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம்.
நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கான கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா சனா மெட்டீரியல். சனா மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸோட கொடுத்துருப்போம். இல்ல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கலருக்கு மேல இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு வெறும் 150 ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
அக்கா வெறும் 150ஆ?
வெறும் 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி சனா சில்க் ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரிங்க. சாஃப்ட் பூனம் சாரிலேயே பாத்தீங்கன்னா டிசைன் கிட்டத்தட்ட 100 டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோங்க. இந்த மாதிரி டிசைன் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அப்படியே இந்த மாதிரி டிசைன் கிடைச்சுன்னா இந்த ரேஞ்சுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 200 ரூபா 300 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 160 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சாஃப்ட் பூனம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் சிஃபான் சாரிங்க. சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருவோம். இதுலயும் கலர்ஸும் டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 200 டிசைன்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வெளி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 400 ரூபாய் இல்லாம கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 175 ரூபாய்க்கு பியூர் சிஃபான் சாரி. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி தாங்க. இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் நீங்க செப்பரேட்டா மார்க்கெட்ல வாங்கினால 200 ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம சாரியோட சேர்த்திய வெறும் 175 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்ரீவள்ளி ஜாலர் சாரிங்க. இது சாரி ஃபுல்லாவே டிசைன் பாத்தீங்கன்னா யூனிக்கா கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸும் பாத்தீங்கன்னா எல்லாமே லைட்டு டார்க்னு டிஃப்ரெண்டா கொடுத்துருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக நாங்க பிரைஸ் சேலஞ்ச் பண்றோங்க. ஈரோடு இல்ல, சூரத் இல்ல, மதுரை இல்ல, எங்க போனாலும் இந்த பிரைஸுக்கு இந்த மாதிரி வெரைட்டி யாராலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது.
எவ்வளோங்க? ஒரு 350 ரூபா வருங்களா? 350.
நீங்க மத்த கடையில பாத்துருக்கலாங்கண்ணா. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 190 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 190 ரூபாய்க்கு ஸ்ரீவள்ளி ஜாலர் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா
பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க.
வந்து அள்ளிட்டு போகலாங்க்கா.
கண்டிப்பாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா கார்டன் சிஃபான் சாரிங்க. கார்டன் சிஃபான் சாரிலையும் பாத்தீங்கன்னா டிசைன் கிட்டத்தட்ட 100 டிசைனுக்கு மேல இருக்கு. இந்த சாரி எவ்வளவு சாஃப்ட்னஸா எவ்வளவு ஸ்மூத்தா இருக்குன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு கையில ஃபோல்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கட்டுறக்கும் நல்லா இருக்கும். நம்மளது மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி இந்த டிசைன் வேணும் அப்படின்னு நீங்க வெறும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்பாங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்போம். நம்மளது ரீட்டைல் கிடையாது. இந்த மாதிரி செட் வைஸா எடுத்துக்கோங்கண்ணா.
சரிங்கக்கா.
பாத்தீங்கன்னா வெறும் 190 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா லிச்சி காட்டன் சாரிங்க. லிச்சி காட்டன் சாரிலையும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது முந்திக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலர் வச்சு கொடுத்துருப்போம். அது இல்லைங்க, பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 210 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ வெறும் 210ஆ?
வெறும் 210 ரூபாய்க்கு லிச்சி காட்டன் கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ரேட்டுக்கு வித்து போகலாங்க்கா.
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 210 ரூபாய் கொடுக்குறோம். நம்மளது ஹோல்சேலுங்கிறனால உங்களுக்கு ரேட் இதா தெரியுதுங்கன்னா, இதுவே நீங்க ரீட்டைல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
அப்பா சரி சரி லாபம்.
ஆமாங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிங்க. ஜார்ஜெட் சாரிலே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே பிரைட்டான கலர் தான். இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 255 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. செப்பரேட் பிளவுஸ் பிரிண்டட் சாரியோட கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பர் ரேட்டுங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரிங்க. லினன் சாரிலையும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் நாங்க ஈரோடு மார்க்கெட்ல பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றோங்க.
இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இது மார்க்கெட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 250க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 220 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்கக்கா.
இது வெறும் 220 ரூபாய்க்கு பொங்கலுக்காக பெஸ்டா நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா அடேப்பா, வெறும் 220? அப்பா வந்தால் அள்ளிக்கிட்டு போகலாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணி மத்த கஸ்டமருக்கு நீங்க சேல் பண்ற மாதிரி இருந்தா தாராளமா ஒரு சாரிக்கு நீங்க 200 ரூபாய் வச்சு விற்கலாங்கண்ணா.
பரவாயில்ல, தொழில் தொழில் சொல்லி கொடுத்துருங்களா வந்தா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே,
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிங்க. சிஃபான் சாரிலே பாத்தீங்கன்னா முந்தி ஃபுல்லாவே உங்களுக்கு கிராண்ட் டைமண்ட் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு சிஃபான் சாரிங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிங்க. பியூர் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இது 10 பட்டி டிசைன். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் பாத்தீங்கன்னா 100 டிசைன் மேல கையில வச்சிருக்காங்க.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் மார்க்கெட் பிரைஸ் சேலஞ்ச் பண்ணலாங்க. இது ஈரோடு மார்க்கெட் மட்டும் இல்ல, நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த பிரைஸுக்கு வாங்க முடியாது. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்ப பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது 10 பட்டி காட்டன் சாரி வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா சூப்பருங்கக்கா. நல்ல ரேட்டுக்கு வித்து போடலாமே.
கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் நீங்க மினிமம் நம்ம கிட்ட ஒரு டிசைனுக்கு 5 கலர் வருங்க. இந்த 5 கலர் மட்டுமே எடுத்துட்டு போனாலும் போதும், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுவாங்க.
ஆனால் செட்டாக தான் கொடுப்பீங்க.
எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம செட் வைஸா மட்டும்தாங்க கொடுப்போம்.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் டோலா சில்க் சாரிங்க. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இது பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். பியூர் டோலா சில்க் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கல் ஆஃபர் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 220 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரி. ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஆர்கன்ஸா ஒர்க் வரும். அது மட்டும் இல்லைங்க, பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. அதையும் மீறி பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க், அது மட்டும் இல்லைங்க சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 கலர்ஸ் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்ல முழுக்க முழுக்க ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனு.
எனக்கு ஒரு 450 ரூபா வருமாங்க்கா?
கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்கன்னா நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம் தாராளமா. 600 ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அத்லியன் சில்க்ல இப்ப பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
அடேங்கப்பா, 295 தானா?
வெறும் 295 ரூபாய்க்குங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாம் வேணா ஸ்ரீ அத்துல்யன் சில்க ஜஸ்ட் நீங்க விசிட் பண்ணி பாருங்க.
அப்பா அள்ளிக்கு வாங்க.
A to Z collection எடுத்துக்கலாங்க.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காதி காட்டன் சாரிங்க. காதி காட்டன் சாரியே டிசைன் பாருங்க, வீடியோலயே எப்படி தெரியுதுன்னு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணும்னா இது டிசைன் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு. இது எல்லாமே சாரி வித் பிளவுஸோட கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நியூ லான்ச் பொங்கலுக்காக ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல இறக்கப்பட்ட சாரி. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க, வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
200 இந்த சேலைங்களா?
வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா அக்கா என்னக்கா புது வெரைட்டியாக இருக்கு?
ஆமாங்கண்ணா, இது பாத்தீங்கன்னா மணிப்புரி இக்கட் சில்க் சாரீங்க. இது பாத்தீங்கன்னா இப்ப அத்துலியன் சில்க்ல நியூ லான்ச் போட்டிருக்கோங்க.
சூப்பருங்கக்கா. எனக்கு ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசாக இருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா, ஈரோடு மார்க்கெட் மட்டும் இல்லைங்கன்னா சூரத் மார்க்கெட்டுக்கே இது புதுசா தானே இருக்கும்.
அடேங்கப்பா.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க சூரத் போனா கூட கிடைக்காதுங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அக்கா இதுங்களாம் எப்படியும் ஒரு 600 ரூபா 700 சொல்லுவாங்க.
கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்கன்னா. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய்க்கு நியூ லான்ச் சாரிங்க. அது மட்டும் இல்ல, இக்கட் மணிப்புரி காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்க.
போ, உடனே அள்ளிட்டு போயிருவாங்க பேக் பேக்கா.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இது ஒரு பண்டலுக்கு வந்து நீங்க 6 கலர் எடுத்தாலே போதுங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுவாங்க.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட்
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிலேயே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துருங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா 12 கலருக்கு மேல இருக்கு. இது பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 570 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ பொங்கலுக்காக பாத்தீங்கன்னா வெறும் 530 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. சாரி பாத்தீங்கன்னா நல்லா ஹெவி மெட்டீரியலா இருக்கும். அது இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சாரிங்க. டிசு சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே இந்த மாதிரி சில்வர் கான்செப்டோட கிடைச்சிருங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு பார்டர்ல தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா நியூ லான்ச் சில்வர் பார்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா சில்வர் பார்டர்லயும் உங்களுக்கு 6 கலர் கிடைக்குங்க. இந்த மாதிரி கோல்டு பிரிண்ட்ல வேணும்னாலும் உங்களுக்கு 6 கலர் கிடைக்குங்க. இது மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க நம்மகிட்ட. இது மட்டும் கிடையாது, எதுவுமே நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இப்போ நம்ம காட்டுற வெரைட்டில உங்களுக்கு ஒரு பண்டல் வேணும்னாலும் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்னா இது நீங்க யூடியூப் சேனல்ல எத்தனை சேனல் வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் நம்ம அதுல்யன் சில்க்ல தர மாதிரி பிரைஸ் யாராலையும் கொடுக்க முடியாது.
ரேட்டு
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாங்கண்ணா இந்த பிளவுஸ் மட்டுமே நீங்க செப்பரேட்டா வெளியே வாங்குனீங்கன்னா 200 ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்கன்னா.
இப்போ சூப்பர் ரேட்டு.
ஏன்னா பிளவுஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப பொங்கலுக்காக வெறும் 325 ரூபாய்க்கு சாரியோடவே கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிங்க. பியூர் காட்டன் சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே இந்த மாதிரி போச்சமல்லி டிசைன் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே இக்கட் பிரிண்டோட கொடுத்துருப்போம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டனோடவே இன்னும் சாஃப்ட்னஸா இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் கலெக்ஷன். இதுவும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், இந்த ஒரு பண்டல் மட்டுமே வேணா ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம கொரியர் பண்ணிவிடுவாங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிங்க. ஜார்ஜெட் சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாரி முந்தியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலர் கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லைங்க, பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்கிற கலர்ஸ் தாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 360 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ ஜஸ்ட் 360யா?
வெறும் 360 ரூபாய்க்கு உங்களுக்கு சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் பிளவுஸுங்க.
சூப்பருங்கக்கா,
அது மட்டும் இல்லைங்க, பெல்ட்டோட கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்க. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிங்க. சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பாயில் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி சீக்வன்ஸ் உங்களுக்கு சில்வர் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துருப்போம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப இன்ஸ்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 6 கலர்ஸ் வருங்க. ஆறுமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ரேட் எங்கே கிடைக்காதுங்கக்கா.
கண்டிப்பா எங்கேயும் கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட யாராலையும் கொடுக்க முடியாதுங்க.
சரி, அதுலேயும் தான்.
ஆமாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிங்க. பியூர் காட்டன்லேயே பாத்தீங்கன்னா 10 பட்டி காட்டன். 10 பட்டினாலே உங்களுக்கு பிளைன் மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இப்போ நியூ லான்ச் பாத்தீங்கன்னா அத்லியன் சில்க்ல கலம்காரி பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருப்போம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 டிசைன்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஜஸ்ட் நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. காட்டன் வெரைட்டில பாத்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, டிசைன் மட்டும் 100 கிடையாது, வெரைட்டியே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 100 வெரைட்டிக்கு மேல வச்சிருக்கோங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரிங்க. பியூர் லினன் சாரிலேயே பாத்தீங்கன்னா டிசைன் நிறைய காட்டியிருந்தோம். நம்ம ஸ்டார்டிங் 220ல இருந்து காட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஆன்லைன்லயும் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. இந்த ஒயிட் வித் பிளாக் ப்ளூன்னு சொல்லிட்டு கான்ட்ராஸ்டா போயிட்டு இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்கக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்ல பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இப்போ வீடியோல காட்டுறதுனால தாங்க நம்ம சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். பியூர் காட்டன் வெரைட்டின்னு சொல்லிட்டு நம்ம காட்டின கலெக்ஷன்லயே தெரிஞ்சிருக்கோம் நம்ம கிட்ட எவ்வளவு ரெடி ஸ்டாக் வச்சிருப்போம்னு சொல்லிட்டு. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 410 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட காட்டன் சாரி சம்மருக்கு மட்டும் கிடையாதுங்க, வருஷம் 365 நாளுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் வச்சிருப்பாங்க. பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரிங்க. சில்க் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி செக்குட் பேஸோட வந்துரும். பிளவுஸ் முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா இப்ப பொங்கலுக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க, வெறும் 295 ரூபாய்க்கு.
வெறும் 295?
வெறும் 295 ரூபாய்க்கு தாங்க.
பா
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா நம்ம 10 பட்டி காட்டியிருந்தோம், பேட்ச் ஒர்க் காட்டியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து போச்சம்பள்ளி டிசைன் காட்டியிருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா பாந்தினி பிரிண்டோட காட்டியிருக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இந்த ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம அத்துலியன் சில்கை பொறுத்தளவுக்கு மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நீங்க இந்த ஒரு பண்டல் எடுத்தாலே போதுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரி தாங்கண்ணா. இந்த சாரிக்காகவே மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பிளவுஸுக்காக தான் இது நல்லா மூவிங்ல போயிட்டு இருக்கு. இதனுடைய பிளவுஸ் மட்டுமே நீங்க வாங்கினா 200 ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க.
ஓ சூப்பருங்க. ஆமாங்க,
ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல saree with sequins embroidering blouse ஒரு கூட பாத்தீங்கன்னா வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கா.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு சாரி நீங்க வெளியே வாங்கிட்டு போய் நீங்க சேல் பண்ணாலே ஒரு நல்ல லாபத்தை பார்க்கலாங்க.
சூப்பருங்க.
ஈரோடு இல்லைங்க, சூரத்துக்கே இன்னும் லான்ச் ஆகல. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல இறக்கியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா பியூர் காதி காட்டனுங்க. காதிலேயே பாத்தீங்கன்னா வார்லி பிரிண்டோட கொடுத்துருப்போம்.
ஓ சூப்பர். வார்லி பிரிண்ட்டு அருமையாக இருக்கா.
கண்டிப்பாங்கண்ணா. இது முந்தி பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ல கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இது நம்ம கடையை பொறுத்தளவுக்கு ரேட் மட்டும் சேலஞ்ச் கிடையாதுங்க. நாங்க டிசைனும் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம், ரகத்தையும் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவாங்க.
ஓ சூப்பருங்கக்கா.
அத்துலியன் சில்கை பொறுத்தளவுக்கு ரேட்டும் கரெக்டா தான் இருக்கும். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தானே கொடுத்துட்டு இருப்போம்.
ரேட் நம்மள யாரும் அடிக்க முடியாதுக்கா.
கண்டிப்பா நான் ரேட் மட்டும் இல்லைங்கன்னா ஐட்டத்துக்கே நம்மள யாராலையும் அடிச்சுக்க முடியாது.
ஓ
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 260 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 260 ரூபாய்க்கு வாயில் பிரிண்ட்டுங்க.
இப்போ அள்ளிக்கலாம் போங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்டி குபேர சாரிங்க. குபேர சாரிலேயே பாத்தீங்கன்னா நம்ம கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தோம், செல்ஃப் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்காக ஸ்டோன் வச்ச சாரி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா முந்தி பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இது மட்டும் இல்லைங்க, இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 டிசைனுக்கு மேல எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்கு.
சூப்பருங்கக்கா.
எது எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க வீடியோல ஃபோக்கஸ் பண்ணி காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து நீங்க ஃபேப்ரிக்கை பார்த்தே வாங்கிட்டு போலாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரிங்க. சில்க் காட்டன் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாரி முந்தியோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் வீவிங்கோட கொடுத்துருப்போம். இதுல கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் தாங்கண்ணா வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 700 800 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா இப்ப பொங்கலுக்காக பாத்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
350 இந்த பட்டு சேலையா?
வெறும் 350 ரூபாய்க்கு த்ரெட் வீவிங் வித் ஜரியோட கொடுத்துட்டு இருக்காங்க.
அடேங்க அப்பா, இந்த ரேட்டு இங்கே கிடைக்காதுக்கா.
கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காதுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரிங்கண்ணா. மல்மல் காட்டன்லயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. நேர்ல வந்து நீங்க ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்குங்க. நம்ம கிட்ட பிரைஸ் மட்டும் இல்லைங்க, ரகமும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 520 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்கக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் சாரிங்க. சாஃப்ட் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ரிச் லுக்கா கொடுத்துருப்பாங்க. சாரி பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு குட்டி குட்டி புட்டா டிசைன் கொடுத்துருப்போம். முந்தி பாத்தீங்கன்னா கிராண்ட் லுக்கா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. பிரைஸ் மட்டும் இல்ல, ரகமும் சேலஞ்சுன்னு சொன்ன மாதிரி இந்த ஐட்டத்துக்கு நான் பிரைஸ் சேலஞ்ச் பண்றேங்க. ஈரோடுல சூரத்துல நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த பிரைஸுக்கு யாராலும் கொடுக்க முடியாதுங்க.
எவ்வளோங்கக்கா?
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 400 தானா?
வெறும் 400 ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிங்க. சிஃபான் சாரியே பாத்தீங்கன்னா முந்தியில உங்களுக்கு கலம்கரி பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருப்போம். பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ல கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 400 ரூபாய் இல்லாம கண்டிப்பா வாங்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி டிசைன் யாராலையும் கொடுக்க முடியாது. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா அதுல்யன் சில்க்ல வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
வா, இதுவே ஹோல்சேல் மேனுஃபேக்சர் ரேட்டு.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னாலும் நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தாங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் இன்னும் எங்கேயுமே லான்ச் ஆகல. இது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன் சாரிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 கலர்ஸ் இருக்குங்க. 16 கலரையுமே நான் இப்ப வீடியோல காட்டுறேன் பாருங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான கலரு. பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வந்துரும். இதெல்லாம் என்ன பிரைஸ் வரும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அக்கா இதெல்லாம் ஒரு 700 800 வருமுங்களா?
கிடையவே கிடையாதுங்கண்ணா.
எவ்வளோங்கக்கா?
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 225 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 225 ரூபாய்க்கு காதி காட்டனுங்க. காதி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்க.
காதி காட்டின இவ்வளோ ரேட்டு தானா?
கண்டிப்பாங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட் எங்கேயும் கிடைக்காதுக்கா.
இது எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. நீங்க எத்தனை வீடியோ வேணா போய் பாருங்க, எவ்வளவு கடைக்கு வேணா போய் பார்த்துட்டு கூட வந்து வாங்கலாங்கண்ணா. பிரைஸ் சேலஞ்ச் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாரி டிசைனே சேலஞ்ச் பண்ணலாங்க.
சூப்பருங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா முந்தியில உங்களுக்கு கான்ட்ராஸ்டா தசரோட கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸோட வந்துருங்க. காதி காட்டன் இன்னுமே எங்கேயுமே லான்ச் ஆகலைங்க. ஈரோடு இல்ல, மதுரை இல்ல, சென்னை இல்ல, ஏன் சூரத் கூட இல்லைங்க.
ஹோல்சேல் ரேட்லேயே.
நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா அத்துலியன் சில்க்ல 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அது காதி காட்டனுக்கா?
காதி காட்டன் வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லையே, Cheap and best.
கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஆனா பிரைஸ் கம்பேர் பண்ணுங்க. நீங்க எத்தனை கடைக்கு வேணா ஏறி இறங்கி பாருங்க. இந்த கலெக்ஷன் எங்கேயுமே கிடையவே கிடையாதுங்க.
ஏக்கா ரேட்டை கட்ட அள்ளிக்குவாங்கக்கா.
கண்டிப்பாங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னாலும் காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன்லயே இப்ப நம்ம சாம்பிள் கலெக்ஷன் மட்டுமே உங்களுக்கு எவ்வளவு கலர் சார்ட் காட்டியிருப்போம் நீங்க பாத்திருப்பீங்க. கஸ்டமர் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷனும் சரி, கலர் சார்ட்டும் சரி, என்ன வெரைட்டி காட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அக்கா, இதுவுமே ஒரு 450 500 ரூபாய்க்கு மேலே வருங்களா?
கிடையவே கிடையாதுங்கண்ணா. நம்ம அத்துலியன் சில்க்ல பியூர் காதி காட்டன்னா அதுவும் இக்கட் பிரிண்ட் டிசைனோட கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் ரேட்டுங்க.
வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஏக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 230 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
போ,
இந்த பண்டல் வேணும்னாலும் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
வீடியோ சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கேங்க்கா.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா வெரைட்டி எவ்வளவு கலெக்ஷன் காட்டியிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ல கலர் சார்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கலருக்கு மேல இருக்குங்க. 20 கலருமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு பிரைட்டான கலரும் இருக்கு, லைட்டான கலரும் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 500 ரூபாய் 600 ரூபாய் இல்லாம கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
மார்க்கெட்டுக்கே இன்னும் லான்ச் ஆகலைங்க. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல லான்ச் பண்ணது மட்டும் இல்லைங்க, உங்களுக்காக நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுக்க போறோங்க.
எவ்வளோங்கக்கா?
வெறும் 320 ரூபாய்க்கு காதி காட்டன் சாரி கொடுக்க போறோங்க.
அப்பா ஓப்பன் சேலஞ்சுக்கா.
ஓப்பன் சேலஞ்ச் பண்றாங்க.
சூப்பர்.
ரேட் மட்டும் சேலஞ்ச் கிடையாதுங்க, ஐட்டமும் சேலஞ்ச் பண்ணி சொல்றாங்க.
கலெக்ஷன் கிடைக்காது எங்கேயும்.
கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய்க்கு தாங்க கொடுக்க போறோம்.
ஸ்ரீ அதுல்யன் வெறும் 320.
வெறும் 320 ரூபாய்க்கு காதி.
பா அக்கா உடனே அள்ளிக்குவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா,
Khadi cotton, pure cotton, normal saree, Poonam saree எல்லா வெரைட்டி வேணும்னா நம்ம அத்துலியன் சில்க்குக்கு ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. A to Z collection அள்ளிட்டு போலாங்கண்ணா.
சூப்பருங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா நார்மல் டிசு சாரி தாங்க பாத்திருப்பீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா காதியிலேயே வந்து நம்ம டிசு ஃபேப்ரிக் கொண்டு வந்திருக்காங்க.
ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசு.
கண்டிப்பாங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்டுக்கு இல்லைங்க, சூரத்துக்கே நாம தான் புதுசா லான்ச் பண்ண போறோம்.
பா சூப்பருங்கக்கா,
இதனுடைய கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் இருக்குங்கன்னா 12மே எல்லாமே டார்க்கான கலர் தான், லைட்டு டார்க்னு சொல்லிட்டு எல்லாமே டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இது முந்தி எல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இதுவுமே 300 தானா?
வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
பா
ஜஸ்ட் இந்த ஐட்டம் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு விசிட் பண்ணுங்கண்ணா.
சரிங்க, செட் செட்டு எடுத்துக்கலாங்கக்கா.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்டுங்கக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னாலும் காதி காட்டன் தாங்க. காதி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இக்கட் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. முந்தில எல்லாம் பாத்தீங்கன்னா தசல்ஸோட கொடுத்துருப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வந்துருங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ல ஒயிட்டுக்கு என்ன கலர் காம்பினேஷன் கொடுத்தா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பிரைட்டான கலர் கொடுத்துருக்காங்க.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 200 தானா?
வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் தாங்க. காதி காட்டன்லயே பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் அண்ட் மேட்சிங்ல. இதுல கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டா தாங்க கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஜஸ்ட் 200 தானா?
ஜஸ்ட் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொங்கல் ஆஃபரை இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க.
நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ சூப்பருங்க. கலர்ஸ் நிறைய இருக்கு ஏங்க்கா?
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 12 கலர் இருக்குங்கண்ணா. இதனுடைய பிரைஸும் சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஜஸ்ட் 200.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரீங்க. காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிரஷ் பிரிண்டிங்கோட கொடுத்துருப்பாங்க. இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. நம்ம காட்டுறது மட்டுமே கலெக்ஷன் கிடையாது, இன்னும் நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கோம். காதியில நம்ம காட்டினது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 டிசைன் மட்டும்தான் காட்டியிருப்போம். ஆனா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு கலெக்ஷன் பார்க்கலாம்னு பாத்துக்குங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
வெறும் 350 தானா?
வெறும் 350 ரூபாய்க்கு. இதுல கலர் சார்ட் பாருங்களேன் எவ்வளவு டார்க்கா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ ஏக்கண்ணா
எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நியூ லான்ச் சாரீங்கன்னா இது ஒவ்வொரு சாரியுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 350 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா நீங்க வெளியே தாராளமா ஒரு சாரிக்கு நீங்க 300 ரூபாய் வச்சு சேல் பண்ணலாங்கண்ணா.
பா 2025 புது மாடல்.
கண்டிப்பாங்கண்ணா. பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரி தாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டிங் ஹாட் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
இதுலயும் கலர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துலயும் கிட்டத்தட்ட 20 கலருக்கு மேல இருக்குங்கண்ணா. 20மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான். இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருவாங்கண்ணா. இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஜஸ்ட் 320.
வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பர் ரேட்டுங்கக்கா. அல்டிமேட் ரேட்டு எங்கேயும் கிடைக்காது.
கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காதுங்கண்ணா. அப்படியே கிடைச்சாலும் இந்த பிரைஸுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நம்ம அதுலேயும் மட்டுமே.
கண்டிப்பாங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. அப்படி வர முடியாத கஸ்டமர் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம இப்ப இது வரைக்கும் காட்டின கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷனும் சரி டிசைன்ஸும் சரி நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கோம், பார்த்து எடுத்துட்டு போலாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வீடியோல காட்டியிருக்கிற கலெக்ஷன் வேணா எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ அந்த கலெக்ஷன் கையோட எடுத்துட்டு போலாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வெரைட்டி ரகம் கிடைக்கும். நியூ அப்டேட் லான்ச் ஆயிட்டே இருக்குங்க.
நம்பி வரலாம் ஏங்க்கா?
கண்டிப்பா நான் நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றி.